நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பக்தி.
பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகள் யாராவது இருந்தால் பீடத்தின் முன்பாக வரவும், சிறப்பான ஜெபம் செய்யப்படும். ஆகவே பிள்ளைகள் யாராவது இருந்திருந்தால் இங்கே பீடத்தின் முன்பாக வந்து நற்கருணை ஆராதனையில் பங்கெடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, வாருங்கள் என் அண்டை, சிறுவர்களை சிறு பிள்ளைகளை வரவிடுங்கள், விண்ணரசு அவர்களதே என்று சொல்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் முன்பாக நம் அனைவரும் சிறு பிள்ளைகள் தான், நம் அனைவரும் குழந்தைகள் தான். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று சொல்லுகிறார். ஆக நம் அனைவரையும் விரும்புகிறவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம் அனைவரையும் நம்புகிறவர், நம்மை தேற்றுகிறவர், நம்மை அரவணைத்து கொள்ள விரும்புகிறவர், அவரோடு ஒன்றாய் இருக்க வேண்டும் என விருப்பப்படுகின்றவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதோ அந்த ஆண்டவர் அண்டையில் நாம் வந்திருக்கிறோம். நம் அனைவருமே அவருடைய பிள்ளைகள், அவருக்கு விருப்பமான பிள்ளைகள், அவருக்கு சொந்தமான பிள்ளைகள், அவருக்கு ஏற்ற பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது என்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாய் அக்கறையாய் இருப்பவர், ஒரு தாயைப் போல தேற்றுகின்றவர், ஒரு சகோதரனைப் போல் உடன் இருக்கின்றவர், ஒரு தகப்பனை போல் கண்டிப்புள்ளவர். ஆக நம்ம அனைவருக்கும் போதுமானவராக இருக்கிற அந்த அற்புத தேவன் நம்மை நேசிக்கிறவர். நம்மோடு இருக்கிற அற்புத தேவனை நாம் இந்த நேரத்தில் உற்று நோக்கி பார்ப்போம். நமக்கு விடுதலை தருகிறவராயிருக்கிறார். நமது பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்க்கின்றவராயிருக்கிறார். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும், எந்த கவலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட அவிழ்க்க முடியாத முடிச்சாக இருந்தாலும் என்னுடைய பிரச்சனை அத்தனையும் அவர் ஒரு நொடி பொழுதிலே அவர் பார்க்கின்ற பார்வையிலே சுக்குநூறாய் போகும் என்பதில் ஐயமில்லை. இதோ அந்த ஆண்டவர் இங்கே இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் பதில் அவர்தான். எல்லாவற்றிற்கும் ஆன்சர் அவர்தான். அந்த ஆண்டவரை நாம் இங்கே அருகிலே வைத்திருக்கிறோம். நம்ம அவர் அவரை செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நான் உன்னை நேசிக்கிறேனே, நீ என்னை நேசிக்கிறாயா, அதுதான். நான் உன்னை அன்பு செய்கிறேனே, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்பதான். நான் உன் தகப்பனாய் இருக்கிறேனே, நீ என் பிள்ளையாய் இருக்கிறாயா என்பதுதான். அவர் உண்மையான தகப்பனாய் இருக்கிறார், நல்ல தகப்பனாய் இருக்கிறார். அன்பிலும் அக்கறையிலும் அரவணைப்பிலும் பாசத்திலும் இரக்கத்திலும் நேசத்திலும் போதுமான தகப்பனாய் இருக்கிறார். இதற்கு நாம் பொருத்தமான பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். ஆகவே நாம் அனைவருமாக சேர்ந்து அவரை உற்று நோக்கி பார்த்து உம்மை நேசிக்கிறேன் இறைவா என்று சொல்லி நாம் அனைவரும் ஆண்டுடைய பாதத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து இந்த பாடலை பாடுவோம். உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. சேர்ந்து பாடுங்கள். உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. சத்தமா பாடுவோம். உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. மீண்டும் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. காலையிலும் மாலையிலும் எல்லா நேரத்திலும் நான் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா நிலைகளிலும் நான் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா.
தந்தை என்றும் தாயென்றும் நம்பி வந்தேன் நான், உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. காண்பவரே காப்பவரே என் கதி என்று நான் உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா, உம்மை நேசிக்கின்றேன் இறைவா. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவே ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன்.
இயேசுவே ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன்.
இயேசுவே என் தேவனே, உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசுவே என் தேவனே, உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும்.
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 ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அன்பார்ந்த சகோதரனை சகோதரி, இந்த அருமையான நேரத்திலே என்னை நேசிக்கிற ஆண்டவரை நாம் வாயார புகழ்ந்து பாடினோம். அவர் அத்தனைக்கும் பொருத்தமானவர், அத்தனைக்கும் பொருத்தமானவர், நம்மை நேசிக்கின்றவர். அவருடைய அன்பிலே நேசத்திலே அவர் எந்த குறையும் வைத்ததில்லை. அவரே நமக்கு எப்போதும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றவராக, கரம் பிடித்து வழி நடத்துகின்றார் இருக்கிறார். ஆகவே அந்த ஆண்டவரை நாம் நேசிக்கின்றோம். இங்கே வந்திருக்கிற எல்லாரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார், ஒவ்வொருவரையும். இந்த நற்கருணை பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் இறைவன் ஆசீர்வதிக்கிறார். உண்மையான உள்ளத்தோடு நேர்மையான உள்ளத்தோடு அவரை உற்று நோக்கின்ற எல்லாருக்கும் அவர் போதுமானவராக இருக்கிறார். எல்லா துன்பத்தையும் கண்ணீரையும் கவலையும் அவர் துடை தருகின்றவராக இருக்கிறார். தேர்வு எழுதுகின்ற ஒவ்வொரு மாணவ மாணவி பிள்ளைகளுக்கு போதுமான ஞானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார், அறிவை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தால் தகப்பனை போல் அருகிருந்த அத்தனையும் அவர்களுக்கு போதுமானதாய் செய்வார் என்பதில் ஐயமே கிடையாது. ஆகவே அந்த ஆண்டவரை உற்று போதுமானவராய் இருக்கிற ஆண்டவர் உற்று நோக்குவோம், நம்பிக்கையோடு பார்ப்போம், நேசத்தோடு பார்ப்போம், அக்கறையோடு பார்ப்போம். அவர் இரக்கத்தோடு நம்மை நேசி பார்க்கிறார், கருணையோடு நம்மை பார்க்கிறார், நம்மை உற்று நோக்குகிறார், கூர்ந்து கவனிக்கிறார். எனக்கு என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியும், எனக்கு என்ன தேவை என்பதும் அவருக்கு தெரியும். என் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்து ஆய்கின்றவர் அவர். ஆகவே அவரிடத்தில் நம்மை முழுமையாக சரணடைவதில் எந்த கவலையும் கிடையாது.
எந்த வெக்கமும் கிடையாது. ஆண்டவரே நான் வெக்கப்படேன், ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்வதில் வெக்கப்படேன், ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்வதில் நான் வெக்கமே படமாட்டேன். ஏனென்றால் நீரே எனக்கு என்னை ரட்சித்த ரட்சித்த தேவன், என்னை மீட்டவர், என்னை அன்பு செய்கிறவர், எனக்கு போதுமான தெய்வம் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நேரத்தில் புகழ்ந்து இன்னொரு பாடலை பாடி இந்த ஆராதனையில் பங்கெடுத்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை மீண்டுமாய் பெற நம்மை முழுமையாக கரம் தட்டி ஆண்டவரை இந்த நேரத்தில் துதிப்போம், போற்றுவோம்.
என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம்.
நானும் என் வீடும் என் வீட்டார்
அனைவரும் ஓயாமல் நன்றி
ஓயாமல் நன்றி சொல்வேன் ஆண்டவரே.
ஒரு கரு போல காத்தீரே நன்றி,
என் குடும்பம் முழுவதுமாக, என் கணவனாக, என் மனைவியாக, என் பிள்ளையாக இந்த ஆண்டவரே உமக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்வேன்.
ஒரு கரு போல
என்னை பார்த்து கொள்வதற்காக, ஒரு தாயை போல் என்னை அரவணைப்பதற்காக, கண்ணும் கருத்துமாய் என்னை என் பாதைகளை அவர் கவனிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. என்னுடைய அன்பான தெய்வமே, என்னை விட்டு ஒருபோதும் அகலாதவரே, என் வேதனையிலே, என் சிந்தனையிலே, என் துயரத்திலே நிற்பவரே, கண்மலையில் இருந்து என்னை காக்கிறவரே, உம்மை நேசிக்கிறேன், உமக்கு நன்றி சொல்லுகிறேன், உம்மை போற்றுகிறேன். நீர் எனக்கு போதுமானவர். நன்றி ஆண்டவரே,
நன்றி நன்றி நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே,
இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி.
நன்றி.
ஒரு கரு போல சுமந்தீரே நன்றி.
உற்று நோக்குவோம். நம் குடும்பம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் அங்கே ஆண்டவரத்திலே அவரை அரவணைப்பில் ஒப்படைப்போம். வாருங்கள் அன்பு பிள்ளைகளை என்று சொல்லி அரவணைத்து காக்கிற அந்த தேவன் இதோ இந்த நேரத்திலே கரங்களை விரித்து கொண்டிருக்கிறார். வா என் அண்டை, என் கதகதப்பில் வந்து சேர்.
இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளது. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளது.
இங்கே வந்திருக்க நிறைய பேர் எல்லாருமே எதிரையோ ஒரு கருத்தை மனதில் சுமந்து கொண்டு ஆண்டவரை நோக்கி எனக்கு எனக்கு தாரும் ஆண்டவரே, நான் குறையாக இருக்கிறேன் என்று சொல்லி வேண்ட வந்திருக்கிறோம். இன்னும் சிலர் பெற்றுக்கொண்ட நன்கொடைக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். எனக்கு செய்திருக்கிறீர் ஆண்டவரே, நான் கேட்டதை நீர் தந்தீர், எனக்கு செய்தீர், நன்றி சொல்ல வந்திருக்கிறேன், மனமாற நன்றி சொல்ல வந்திருக்கிறேன், நானும் என் குடும்பத்தாரோடு சேர்ந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி வந்திருக்கிற ஆண்டவரே, ஏதோ உம்மை பார்க்கிறேன், நான் வெட்கப்படேன், நான் பயப்படேன், என்னை ஏற்றுக்கொள்கிறவர் நீர் என்பதை அறிந்து நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொல்லி நன்றி சொல்லுவோம். எபினேசரே,
என் நினைவாய் இருப்பவரே,
ஆம், இருப்பவரே, இருப்பவர் நீரே, இருக்கிறவர் நீரே, எங்களுக்கு இருக்கிறவர் நீர் ஒருவரே. நன்றி ஐயா, போதுமானவரே நன்றி. என் தேவனே நன்றி, என் தகப்பனே நன்றி. ஆமாண்டவர், என்னை சுமந்து கொள்வதற்காக நன்றி. உமது தோள் மேல் என்னை சுமக்கிறேன், குழந்தையைப் போல உமது தோளில் நான் தவழ்கிறேன் ஆண்டவரே நன்றி. என்னை அரவணைத்து உமது தோளில் சுமந்து கொண்டு என்னை தாங்குகிறீரே, உமக்கு நன்றி, கோடான கோடி நன்றி ஆண்டவரே. நான் தகுந்த பிள்ளையாய் இருப்பேன், மகிழ்ந்த பிள்ளையாய் இருப்பேன், என் பிரச்சனைகளெல்லாம் மறந்த பிள்ளையாய் உம் தோளில் நான் இருப்பேன்.
அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும்
உற்று நோக்குவோம் ஆண்டவரை, உற்று நோக்குவோம். ஆசீர்வாதங்கள் பீடத்திலிருந்து புறப்பட்டு வருகின்றன. அவர் தருகிற ஆசீர்வாதங்கள் நம்மை நோக்கி வருகிறது. நம்மை அவர் நோக்கி தனது அருள்களை பொழிந்து கொண்டிருக்கிறார். தகுதியான நமக்கு அவர் தர விரும்புகிறார். நமக்கு என்ன தேவையோ அதை உள்ளத்தின் ஆழத்திலே அவர் பொழிய வருகிறார். உற்று நோக்குவோம்.
வார்த்தையே இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி ஐயா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி தேவனே, நன்றி, நன்றி ஆண்டவரே. என் மனமார்ந்த நன்றி, ஆத்மார்த்த உள்ளத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நன்றி, எல்லாவற்றுக்கும் நன்றி. நீ தந்ததற்கு நன்றி, தருவதற்கும் நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. முழந்தார் படியிட்டு அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நேரத்திலே மாணவ மாணவிகள் யாராவது இருந்தால் முன்னுக்கு வாங்க. சிறப்பான ஆசீர்வாதத்தை இந்த நற்கருணை ஆண்டவர் மூலமாக உங்களுக்கு இறைவன் தர இருக்கிறார். ஆகவே மாணவ மாணவிகள் இருந்தால் முன்னுக்கு வாருங்கள், சிறப்பு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மாண்பு ஏற்பாடுவோம்.
மாண்புயரில் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள்
இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியக தேவன் வாழ்கவே. வானினின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மையே இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். உம்மோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மையே மன்றாடுகின்றோம்.